Tanvi, sorry.
It's ஓகேப்பா.
அது கொஞ்சம் சிரிச்சிட்டே சொல்லலாம்ல.
நான் சொல்லலாம், but I'm sad.
பேசுங்க.
ஓகே, நான் ஃபேக் ப்ராமிஸ்லாம் பண்ண விரும்பல. ஷியோராக ஒரு ட்ரிப் போகிறோம், சடன் பிளான். என்ன சொல்கிற? ஓகேவா?
சீரியஸ்லி?
ஆமா ஆமா, உன் ஃபேவரட் ஒயிட் தானே? இது என்ன கிரீன் வித் மிக்ஸ் எல்லாம் போட்டிருக்க?
அம்மா தான் கலர் போடுன்னு சொன்னாங்க.
ஓ
Environment is the symbol of pure Lava. அதான்.
ஓ, ஆனா உனக்கு ஒயிட் தான் நல்லா இருக்குமா? ஒயிட் உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அப்ப அதே வேர் பண்ணு. White is also a symbol of true love. கடைசியில எல்லாமே லவ் தான் தன்வி.
அப்பா, ஆனா அம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு 3 பேருமே ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.